பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
எலும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன், இதற்கொரு மருந்தை கண்டேனா.
தடுப்பூசி எப்படி நோய் எதிர்ப்பை உருவாக்குகின்றது? இன்றைய வீடியோவில் நாம் உடலின் பாதுகாப்பு படையான நோய் எதிர்ப்பு அமைப்பு, அதனை செயல்படுத்தும் தடுப்பூசிகள் ஆகியவை பற்றி பேசப் போகின்றோம். நம் உடலில் இருக்கும் பாதுகாப்பு படை நோய் எதிர்ப்பு அமைப்பு. நாம் பிறக்கும் தருணத்திலேயே நம் உடலுக்குள் ஒரு தானியங்கி பாதுகாப்பு மையம் இயங்கி கொள்ள ஆரம்பிக்கின்றது. இதைத்தான் immune system அல்லது நோய் எதிர்ப்பு அமைப்பு என்கின்றோம். இதன் வேலையே வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சைகள் போன்ற நோய்களை தாக்கும் மரபணுக்கள் உடலுக்குள் வந்தவுடன் அவற்றை அழிப்பதே ஆகும். ஆனால் சில நேரங்களில் புதியதொரு வைரஸை நம் உடல் முன்னமே கண்டிருக்கவில்லை என்றால் அதனை அடையாளம் காண்பது இம்யூன் சிஸ்டத்திற்கு சிரமம் ஆகின்றது. அங்குதான் தடுப்பூசியானது இம்யூன் சிஸ்டத்திற்கு உதவி செய்கின்றது. தடுப்பூசி என்பது ஒரு நோயை ஏற்படுத்தும் கிருமியின் பாகம். அது உயிரற்றதாகவோ அல்லது மிகவும் பலவீனமடைந்ததாகவோ அல்லது ஏற்கனவே மாற்றம் செய்யப்பட்ட மரபணுவாகவோ இருக்கலாம். இதை சிறிய அளவில் உடலுக்குள் செலுத்தும் போது நம் நோய் எதிர்ப்பு அமைப்பானது அதை உணர்ந்து எதிர்க்கும் முறையில் பயிற்சி பெறுகின்றது. இதுபோல பயிற்சி பெற்ற செல்கள் எதிர்காலத்தில் அந்த வைரஸ் மீண்டும் வந்தால் உடனே தாக்குதல் நடத்தி அழிப்பதற்கு தயாராக இருக்கின்றன. தடுப்பூசியின் மேன்மைகள்: நோய் ஏற்படாமல் தடுக்கும், தீவிர தாக்கங்களை தவிர்க்க உதவும், நம் உடலுக்குள் நீண்ட நாள் பாதுகாப்பை ஏற்படுத்தும், பொதுமக்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், சுற்றியுள்ளவர்களையும் பாதுகாக்கும். இதையே ஹெர்ட் இம்யூனிட்டி என்கின்றோம். தற்காலிக தடுப்பூசிகள் எப்படி தயாராகின்றன? இன்றைய மருத்துவ உயிரியல் வளர்ச்சியால் தடுப்பூசிகள் எம்ஆர்என்ஏ தொழில்நுட்பம், உதாரணமாக கோவிட் பத்தொன்பது தடுப்பூசி, வேகமாக தயாரிக்கக்கூடிய நவீன முறைகள் மற்றும் கதிரியக்க செல்கள் பயன்படுத்தும் முறைகள் மூலம் உருவாகின்றன. பாதுகாப்பா பக்க விளைவா? தடுப்பூசிகள் பொதுவாக பாதுகாப்பானவை. சிலருக்கு சிறிய அளவில் உடல்வலி, காய்ச்சல், தலைவலி போன்ற தற்காலிக பக்க விளைவுகள் ஏற்படலாம். ஆனால் நோயின் தீவிரத்துடன் ஒப்பிடும்போது தடுப்பூசி ஒரு பாதுகாப்பு கவசமாகவே அமைகின்றது. நிறைவாக தடுப்பூசிகள் என்பது நம் உடலின் பாதுகாப்பு படைக்கு முன் பயிற்சி அளிக்கும் ஒரு இராணுவ பணி போன்றது. இது நோயின் தாக்கத்திலிருந்து நம்மை தயாராக்கி காக்கும் அறிவியல் உலகின் சிறந்த கண்டுபிடிப்பு. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.